பங்காளி வணக்கம்யா, மதுரை மைந்தன் மயன்குமார் பேசுகிறேன். சேனலோட ஸ்டார்டிங் ஸ்டேஜில் எப்படி உங்கள் சப்போர்ட்டை கொடுத்தீங்களோ அதே மாதிரி இனிமேலும் உங்கள் சப்போர்ட்டை கொடுங்க. மறக்காமல் நம்ம கோவை கொம்பன்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை ஆளில் வச்சுக்கோங்க.
இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குற இந்த மாடு பார்த்தீங்கன்னா காணாம போச்சு. எப்படி அப்படின்னா அவனியாபுரம் ஜல்லிக்கட்டில் அவுக்கலான்னு சொல்லி கொண்டு வந்து முந்தின நாள் நைட்டு மாடை இறக்கியிருக்காங்க. அப்போ மாடு கயிறை அத்துட்டு ஓடி போயிடுச்சு. எந்த பக்கம் போயிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா முத்துப்பட்டி திருப்பரங்குன்றம் இந்த லைனில் தான் மாடு போயிருக்கு. அதனால் மாடை கண்டுபிடிக்கிறதுக்கும் அந்த லைனில் இருக்கவங்க கொஞ்சம் ஹெல்ப் பண்ணால் நல்லாயிருக்கும். இப்போ மாட்டோட உரிமையாளர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாடு வந்து செட்டு கயிறோட தான் இருக்குது, கயிறு இல்லாமலாம் இல்லை, செட்டு கயிறோட தான் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதோட இந்த மாட்டோட உரிமையாளர் யாருன்னு பார்த்தீங்கன்னா புகழ்பெற்ற கைக்குச்சி தமிழ்ச்செல்வன், இவங்க தான் மாட்டோட உரிமையாளர். அதனால் இந்த முத்துப்பட்டி திருப்பரங்குன்றம் இந்த லைனில் இருக்கவங்களும் இந்த பைபாஸ் அந்த லைனில் இருக்கவங்களும் இந்த மாடை பார்த்தீங்க அப்படின்னா தயவு செஞ்சு கொஞ்சம் சொல்லுங்கள். இந்த வீடியோவில் ஒரு நம்பர் இருக்குது, அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி சொல்லுங்கள். இந்த தகவலை நமக்கு யார் சொன்னா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அலங்கை சிவா அந்த அண்ணன் தான் நமக்கு இந்த தகவலை சொன்னாங்க. அந்த அண்ணனுக்கு இந்த இடத்துல நான் நன்றி சொல்லிக்கிறேன். அதோட மாடு ஓடி போகிறதுக்கு முன்னாடி ஒரு ஃபோட்டோ ஒன்று எடுத்திருக்காங்க. அந்த ஃபோட்டோவையும் நான் வீடியோவில் ஜாயின் பண்ணியிருக்கேன். அதை பார்த்தா காளையை கண்டுபிடிக்க இன்னும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம பங்காளிகள் மூலியமாக இந்த காளையோட உரிமைகிட்ட போய் சேர்ந்துச்சு அப்படின்னா எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அதுக்காண்டி தான் சொல்கிறேன். முடிஞ்சளவு இந்த வீடியோவை நிறையா பேர்த்துக்கு ஷேர் பண்ணுங்கள். ஷேர் பண்ணி இந்த மாதிரி காளையை கண்டுபிடிக்கிறதுக்கு உதவி பண்ணுங்கள்.